வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி புதன்கிழமை, மகா சிவராத்திரி. இன்றைக்கி சிவனுக்கு மிகவும் விசேஷமான நாள், விசேஷமான உகந்த நாள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் ஏதாவது சிவன் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது, விசேஷம். எல்லா சிவன் கோயிலுமே கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக இன்னைக்கு திருவண்ணாமலை நான் போகலான்னு இருந்தேன். இன்றைக்கி ஒரு ஷூட் இருக்குது. அந்த நேற்று ஒரு ஷூட் போயிட்டு வந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூஷன் இருக்குது. காலைல அப்படியே டூ வீலர் எடுத்துன்னு சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்துடலாம்னு பார்த்தேன். நம்மள டூ வீலர் தான், எவ்வளோ தொலைவு நான் டூ வீலர் தான். திருவண்ணாமலை இங்கேருந்து எனக்கு 190 கிலோமீட்டர் வருது. 200 கிலோமீட்டர் வச்சுங்களேன். ஒரு இப்போ கிளம்புனா கூட நான் போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா ரொம்ப பிடிக்கும் திருவண்ணாமலை. இன்றைக்கி அந்த நேற்று ஒரு சைக்கோ ராஜா சொல்லிட்டு ஒரு படம் ஷூட் இருந்துச்சு இல்லையா, அது பேலன்ஸு இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ஒன்று இருக்குது. அப்புறம் தாம்பரத்தில் ஒன்று இருக்குது. தாம்பரத்தில் ஒரு நாள் ஷூட் இருக்குது, 2 நாள் ஷூட் இருக்குது. அந்த படம் வெளியே வந்தால் நான் கொஞ்சம் பேசப்படுவேன். அது ஒரு மாதிரி சைக்காலஜிக்கல் படம். பேரே சைக்கோ ராஜான்னு பார்த்துங்க, சைக்காலஜிக்கலாக இருக்கும் படம். அது கதை என்னென்னா, அதாவது சொல்லக்கூடாது, ஆனால் நான் ப்ளீஸ் அந்த கதையை மட்டும் சொல்கிறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அது கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும். அடுத்து வந்து அந்த மகாசிவராத்திரி பற்றி சொன்னேன். திருவண்ணாமலை எனக்கு வந்து பிடிச்சி சிவன் கோயிலே எனக்கு பிடிச்ச ஸ்தலம் வந்து திருவண்ணாமலை. ஏன்னா அதான் என்னால் போயிட்டு வர முடியும். அதுக்கப்புறம் வந்து ராமேஸ்வரம் அதெல்லாம் ரொம்ப தொலைவு போக முடியாது. அது பிடிச்ச தலம் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நினச்சாலே மோட்சம்னுவாங்க. அவ்வளோ ஒரு ராஜ கோபுரம் கம்பீரமாக இருக்கும் அந்த கோயிலில். ஒரே நிமிஷம். ஆமாம், ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 18 22 வருஷமாக, 18லேருந்து 20 வருஷம் ஞாபகம் இல்லை எனக்கு. கண்டினியூஸாக வருஷா வருஷம் பொங்கலுக்கு நாங்கள் போய்ட்டு அன்னதானம் போயிட்டு வருவோம். என்னோடய நண்பர்கள்லாம் கரெக்டாக அது மட்டும் நாங்கள் இப்போ நான் போயிட்டு வந்தேன் இல்லையா நண்பர்கள், இத்தோட்டம் வந்து நடுவில் என்னடா என்ன நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அவ்வளோதான். பேச்சுவார்த்தை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த பொங்கல் அன்னைக்கு கரெக்டாக நாங்கள் கும்பல் சேர்ந்துருவோம். ஒரு அன்னதானம் கொடுத்துட்டு அங்கே வழியில் இருக்கிறவங்களும் ஒரு அன்னதானம் கொடுத்துட்டு அப்படியே அங்கே இருக்கிற வந்து திருவண்ணாமலை போனவங்களுக்கு தெரியுங்க, அதாவது சித்தர்கள் வாழுமிடம்னுவாங்க. சித்தர்கள் கண்ணில் பார்க்க முடியாது, அப்படி கண்ணில் பார்த்தா அதிர்ஷ்டம். அங்கே வந்து மௌன சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், பேசவே மாட்டார் அவர். அவர் கிட்டத்தட்ட நான் ஒரு ரொம்ப வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். அவர் என்ன பார்த்துட்டு இருக்கார், ஓகேங்களா. அனாசு ரோட்டில் அப்படி போயினே இருப்பார். அப்படியே உடம்பு ஃபுல்லாக ஊதி வச்சுன்னு ஜடாமுடி இவ்வளோ தலை வச்சுன்னு பேச மாட்டார். நான் போகிறப்பெல்லாம் அவருடைய ஆசிரமத்துக்கு போவேன். சின்னதாக ஒரு ஓலை குடிசையாக இருந்துச்சு. ஓலை குடிசை கூட சிம்பிளாக ஒரு அப்படியே டேமேஜ் ஆன சுவராக இருந்துச்சு. இப்போ என்னடான்னா ஆசிரமம்லாம் கட்டி பெருசாக பந்தாலாம் கட்டி, அவர் பந்தா காமிக்கிறது கிடையாது. மௌன சித்தர் பந்தா காமிக்கிறது கிடையாது. ஆனால் கூட இருக்கலாம் கொஞ்சம் பந்தா காமிச்சாங்க. அதான் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்குது. அவர் வச்சு இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அவர் இன்னமும் ஒரிஜினல் தான், அவர் இன்னமும் சாமி தான். அவரை வச்சு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதை மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன் நான் மனசு. லாஸ்ட் டைம் அங்கே போயிருக்கிறப்ப கூட ஒரு 10 வருஷம் முன்னாடி மௌன சித்தரை பார்க்குறது ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தார். சின்ன இடத்துல அமைதியாக உட்காந்தாரு. நாங்கள் போனோம், பக்கத்தில் உட்காந்து தரிசனம் பண்ணோம். கீழே ஒரு நாய் பத்துன்னு இருக்கும், கம்முன்னு இருந்தோம். அவர் பாட்டு திரும்புவார். இப்போ நான் ஒரு தடவை இப்படி ஆசீர்வாதம் பண்ணி உட்காந்து. இப்போ வந்து அப்புறம் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் நான். ஒரு 6-7 வருஷம் முன்னாடி ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இப்போ கேமரா, தம்பி எடுக்காது எடுக்காது எடுக்காது, நாங்கள் பண்ணுற போகிறோம், எடுக்கக்கூடாதுன்னா எடுக்கக்கூடாது. இது தரையெல்லாம் போட்டாங்க, படிங்கெல்லாம் போட்டாங்க, ஓவர் சீன் போடுறாங்க. எனக்கு அதான் பிடிக்கல. சாமி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோன்னு மனசுக்கு படுது. அதான் அந்த ஒரு உறுத்தல் எனக்கு இருந்துன்னே இருக்குது. நீங்கள் ஆமாவா இல்லையா? அதே மாதிரி விசிறி சாமி, விசிறி சாமியார் அது சூப்பர், பெரிய ஹாலு. அவர் ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார் அங்கே போனால் அவர் கொஞ்சம் மைண்ட் அப்படியே பயங்கர ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ஒரு எனக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. உங்களுக்கு எதனா தெரியுமா? தொப்பி அம்மன் சொல்லிட்டு ஒருத்தவங்க போகிறாங்க திருவண்ணாமலை. அவங்க சாமியா இல்லையா? அவங்க பார்த்தால மனநல பாதிக்கப்பட்ட மாதிரியும் தோணுது, இல்லை சாமின்னு சொல்கிறாங்க. ஒரு அம்மா வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். ஒரு அம்மா அந்த அம்மா காலில் வந்து விழுறாங்க. விழுறப்போ அந்த அம்மா முடியை பிடிச்சி ஆட்டி காரி துப்புறாங்க. அப்படி காரி துப்புனா இவங்களை வந்து ஏதோ சாப விமோசனம் அடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ரோட்டில் போகிற பின்னாடியே 4 பேர் போகிறாங்க. அவங்க பின்னாடி ஒருத்தர் சாமியார் மாதிரி போயிட்டுருக்காரு. யாரோ ஒரு அம்மா, ஒரு அம்மா இல்லை ஒரு ஐயா வந்து அந்த தொப்பியம்மன் காலில் விழுறப்போ பிடிச்சி தள்ளி விட்றாரு. இவர் யார் தெரில முதல்ல. இதெல்லாம் கவர்மெண்ட் பார்க்குதா இல்லையானு தெரில. ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறது, அழுக்குன்னா அழுக்கு, உடம்பு ஃபுல்லாக அழுக்கு. நேரில் பார்த்தேன், இங்கெல்லாம் எச்ச ஒழுவி ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அவங்க ஹிஸ்ட்ரி வந்து ஏதோ ஒரு புக்கில் படித்தேன். அவங்க வந்து வீட்டில் வந்து 7-8 பேரில் வந்து அவங்கள வந்து அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டாங்க. இப்போ அவங்கள பார்த்து தொப்பியம்மன்னு சொல்லிட்டு அது ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது உண்மையாக இல்லையான்னு தெரியாதுங்க. உண்மையிலும் அந்த மாதிரி தொப்பி அம்மாவா அவங்க பின்னாடி ஒரு பேர் போகிறாங்க. எனக்கு டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. அதான் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியும், நம்மள அதோட தெரியாது. அதான் கேட்குறேன், அந்த தொப்பியம்மன்றவங்க உண்மையிலும் சாமியா இல்லாட்டி மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னாச்சுன்னா, நான் வந்து இந்த திருவண்ணாமலை வந்து சேஷாத்ரி ஆசிரமம்னு இருக்குது, ரமண மகரிஷி ஆசிரமம்னு இருக்குது. அப்போ வந்து அது வந்து 1 மணி நேரம் திறந்துருக்கும். இப்போல்லாம் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த ஒரு ஹால், தியான ஹால், அங்கே போய் நல்லா தியானம் பண்ணுவோம். அதுவும் அந்த மாதிரி ஆகிடுச்சு. இப்போது அங்கே வந்து சாப்பாடு போடுறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க, சூப்பர். நானும் அங்கே வாங்கி சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டு அன்னதானம் பண்ணுவோம். அன்னதானம் பண்ணுறப்போ வழியில் உள்ள பேர் வந்து சில பேர் நடக்க முடியாத இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து வண்டியில் வந்து அன்னதானம் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். கொரோனா டைமில் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஆனால் கொரோனா டைமில் வந்து திருவண்ணாமலை வந்து அந்த முடியாதவங்க எல்லாருக்கும் வந்து கண்டினியூவாக வந்து சாப்பாடு போய் சேர்ந்துருமா. இதிலே ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறதுனா, ஒரு அம்மா இருக்காங்க, பிள்ளைகளால் கைவிட்டப்பட்ட அம்மா. பார்க்குறதுக்கே நல்லா வசதியாக அழகாக இருப்பாங்க, பார்த்தாலே தெரியும் இங்கே ரிச்சுன்ட்டு. ஆனால் அனாதையாக உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வருஷம் வருஷம் போகிறப்பெல்லாம் என்னால் முடிஞ்ச 500, 1000, 300, 200எல்லாம் அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு, அந்த அம்மா ஒரு புடவை எடுத்து கொடுத்துட்டு, விசிறி என்னென்ன வேணும் அந்த மாதிரி என்னென்ன கேட்கணும் அதை வாங்கி கொடுப்போம். அழகாக இருப்பாங்க அந்த அம்மா. நல்லா கிளியர், என்ன சொல்கிறது, நீட்டாக, ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. நல்ல வசதி. பசங்க இருக்காங்க. பசங்க வந்து கைவிட்டாங்க. கைவிட்டு பசங்க எங்கேயோ ஃபாரின்ல இருக்காங்க. ஆனால் என்ன ஏதுன்னு எதுவும் தெரியல, அந்த அம்மாவுக்கு சொல்ல முடியல. ஆனால் அந்த அம்மா பார்க்கறது ரொம்ப பரிதாபமாக அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாங்க. லாஸ்ட் டைம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க திருவண்ணாமலை. நான் சொல்லி போய் அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அது கொஞ்சம் தள்ளி போனால் அந்த வடநாட்டு கோயில் மாதிரி ஒரு ஸ்டைலாக ஒரு இது வச்சுருப்பாங்க. அது பக்கத்தில் நம்ம உட்காந்துருப்பாங்க. இப்போ திருவண்ணாமலை போகிறவங்க அந்த வயசம்மாவை போய் பாருங்கள். நான் திருவண்ணாமலை போன ட்ரிப்பில் அந்த அம்மா நான் போட்டிருக்கேன். நான் அது தமிழில் வேணாலும் போடுறேன், ஓகேங்களா? அந்த அம்மா கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இது நம்மளால் முடிஞ்சது. அந்த அம்மா சுத்தமாக எந்த வேலையும் செய்ய முடியாது. ரொம்ப ஏஜ்டு, ரொம்ப ஏஜ்டு. என்ன இன்றைக்கி நான் போய் அந்த அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் இன்றைக்கி ஷூட் முடிச்சு கொடுத்துருவேன் நான். அதுதான் இல்லாட்டி நான் கண்டிப்பாக கிளம்பி போயிட்டுருப்பேன். பைக்கு தான் எங்கே போனாலும், திருப்பதி போனாலும் டூ வீலர் தான், திருவண்ணாமலை போனாலும் டூ வீலர் தான். அதோட லாங்கெல்லாம் போயிருக்கேன், ரொம்ப தூரம்லாம் போயிருக்கேன். எனக்கு அதான் பிடிக்கும். நேற்று வந்து வண்டி சர்வீஸ் பண்ணி வந்தேன். வண்டி கிட்டத்தட்ட ஒரு 4200 4200 செலவாச்சு. நல்லா பண்ணியிருக்கேன் சொன்னேன். இல்லைப்பா லாங் போயிட்டு வந்தாலும் தெரியும்னு சொல்லியிருக்கேன். மட்கார்டு ரோடோட இருந்துச்சு, அது எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணேன். இப்போ வண்டி நல்லா இருக்குது. ஒரு வருஷம் தாங்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் புது வண்டி வாங்கலாமா வாங்க வேணாமா? இப்போலாம் புது வண்டி வாங்க தான் நாங்கள் என்ன நினச்சி பார்க்க பயமாக இருக்கு. 1 லட்சம் தனியாக வைக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, இன்னும் எப்படின்னு தெரில. என் டைரக்டர்கிட்ட கேட்பேன், தம்பி இன்னைக்கு கொஞ்சம் ஷூட் தள்ளி வைக்க முடியுமான்னு கேட்பேன். ஃபோன் பண்ணி கேட்பேன். முடியும்னா இப்போ நான் கிளம்பிட்டு திருவண்ணாமலைக்கு. ஆமாம், ஒன்றும் இல்லை, தம்பியை குளிப்பாட்டிட்டு ஒரு பேக் மாட்டு கிளம்பி போயினே இருப்பேன் திருவண்ணாமலைக்கு. இன்றைக்கி ஏதாவது கண்டிப்பாக ஒரு சிவன் கோயில் போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். கீழே போகலாம், எந்திரிச்சு போகலாம் தம்பி. அந்த அந்த அம்மாவோட ஃபோட்டோ தான் நான் போடுறேன் பாருங்கள். அந்த லாஸ்ட்டாக திருவண்ணாமலை போனேன் இல்லையா, அந்த வீடியோவில் அந்த அம்மா இருப்பாங்க, நீங்கள் பாருங்கள். ஓகே, அந்த தமிழில் போகிற அந்த ஃபோட்டோ இருக்கான். Thank you.